ஒரு வழியாக நம்ம ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட் வந்துச்சு. ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட்டில் பிளட் லைன் வராங்க. பிளட் லைன் வரும்போதே roman reigns கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது நாள் சாம்பியனை ரீட்டைன் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி போடுறாங்க. அதுக்கப்புறம் ராக் தன்னோட புது என்ட்ரன்ஸில் வராரு. அதாவது அண்டர்டேக்கர் என்ட்ரன்ஸ் மாதிரி மின்னல் வெட்டுற மாதிரிலாம் வராரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கன்னா, அதுக்கப்புறம் சான் ஆன்டினோ டெக்ஸாஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அக்னாலஜிமே ஆஸ்ன்னு சொல்லி ராக்கோட கை குலுக்கிட்டு ரெண்டு பேரும் அக்னாலஜி பண்ணுற மாதிரி சொல்லிடுவார். அதுக்கப்புறம் அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸோட என்ட்ரன்ஸ் வருது. கோடி ரோட்ஸோட மியூசிக் கேட்டுன்னு கோடி ரோட்ஸ் வராமல் ஆடியன்ஸ் சைட்லேருந்து கோடி ரோட்ஸ் வராங்க. கோடி ரோட்ஸ் மட்டும் இல்லாமல் செத் ரோலின்ஸும் அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸோட என்ட்ரன்ஸ்லேயே மியூசிக்லேயே வந்துடுறாரு. ரெண்டு பேரும் ஆடியன்ஸ் சைட்லேருந்து வராங்க. ஆடியன்ஸ் சைட்லேருந்து ரிங்குள்ளே வந்தோடனே ரிங்குள்ளே வந்தோடனே சுற்றி எல்லா செக்யூரிட்டிஸும் வந்து ஜிம்மி சோலசிக்கா பாலிகமெண்ட்லாம் வெளில அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே சுற்றி செக்யூரிட்டி கார்ட்ஸ் நிற்பாங்க. இந்த செக்மெண்ட் நடக்கும். இதில் வந்து கோடி ரோட்ஸ் என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, ராக்கை பார்த்து உனக்கு யாரா மேட்சை வந்து புக் பண்ணுற அதிகாரம் கொடுத்தா, ஸ்டெப்லேஷன் பண்ணுறதுக்குலாம் அதிகாரம் கொடுத்தா அப்படின்னு கேட்பாரு. ஏன்னா உனக்கு நீனே வந்து roman reigns அக்னாலஜ்மெண்ட் பண்ணிட்ட, roman reigns கீழே நீனே சொல்லிட்ட, அப்புறம் எப்படி நீ மேட்சை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கோடி ரோட்ஸ் ராக்கை பார்த்து கேட்க, ராக் உடனே நீ பேசக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இந்த க்ளோன் ஜோக்கர் செத்ரோலின்ஸும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து மீண்டும் இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும். இதில் வந்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ராக் வந்து ரொம்பவே காண்டாயிடுவார். அதுக்கப்புறம் எங்கள் சேலஞ்சை அக்செப்ட் பண்ணி எங்களோட சேலஞ்சை வந்து டே ஒன்ல வந்து நீங்கள் தோத்துட்டீங்கன்னா டே டூவில் வந்து பிளட் லைன் ரூல்ஸ்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, செத்ரோலின்ஸு ரொம்பவே காண்டாகி வந்து ராக்கு மூஞ்சி முன்னாடி நீ போய் உங்கள் சேலஞ்சை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம்டா, நீ என்னடா பெரிய சேலஞ்சு கொடுத்துருக்க, இந்த சேலஞ்சுக்கு நாங்கள் அக்செப்ட் நாங்கள் தான்டா இனிமேல் டபிள்யூ டபிள்யூஇல ரெசில்மேனியாவில் இந்த ரெசில்மேனியா முடியாது யார் ஃபியூச்சர்னு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இதை பார்த்துட்டு roman reigns சிரிப்பார். roman reigns சிரிச்சு கோடி ரோட்ஸ் கிண்டல் பண்ணுவார். உன்னோட ஃபியூச்சர் அவன் முடிவு பண்ணிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லி கோடி ரோட்ஸை கிண்டல் பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ராக் வந்து நீ கோடி ரோட்ஸை பற்றி நீ கடைசி தான் உன் குடும்பத்தில், உங்கள் அக்கா தான் முன்னாடி, அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் ஃபியூச்சர் ஹால் ஆஃப் ஃபேமர் எல்லாத்தையும் எனக்கு போல் நீ கடைசி தான், இந்த மேட்சை வந்து உங்கள் அப்பா மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தா ரொம்பவே வருத்தப்படுவார், நீ ஏன்னா நீ தோக்க போகிறது உறுதி. இதை கேட்டு ரொம்பவே கடுப்பான கோடி ரோட்ஸ் ராக்குக்கு பலார்னு ஒரு அட்டா விடுவார். அதை மைக்கை தூக்கி போடுவார் ராக்கை. அதோட அந்த இடத்துல செக்மெண்ட் முடிஞ்சிடும். டிவியில் காமிச்சது அவ்வளோதான்.